அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 30/9/2024 முடிவதற்குள் இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறிகளாக எவையெல்லாம் அமைய போகின்றன, நடக்க போகும் அதிசய நிகழ்வு என்ன, மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய மகத்தான மாற்றம் எத்தனை கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 30 முடிவதற்குள் தங்களுடைய வாழ்வில் இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறிகளை பல விஷயங்களில் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அதிலும் குறிப்பாக மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாக முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மையான சகுனங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். உதாரணமாக வீட்டில் பள்ளி கொடுக்கக்கூடிய சகுனத்தின் மூலமாக கூட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் நல்ல நேரம் வருகிறது என்பதை உங்களுக்கு உணர்த்துவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்துல பள்ளி கொடுக்கக்கூடிய சகுனங்களை கூட நன்மை நிறைந்தவையாக அமைகிறது என்பதை எப்போது உறுதிப்படுத்த வேண்டும் என்றால், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி தொழிலையோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ முன்னேற்றம் பெற போறீங்க, பணத்தை சம்பாதிக்க போறீங்க அப்படின்னா அது நிச்சயமாக நன்மை நிறைந்த நல்ல நேரத்திற்கான அறிகுறி என்று சொல்லிவிடலாம். ஆனால் உங்களுடைய உழைப்பு இல்லாமல் பங்குச்சந்தையில் முதலீடு செய்து லாபம் பெற போகிறேன், 1 போட்டா 4 வரும், 4 போட்டா 8 வரும் என்று சொல்லக்கூடிய ஏமாற்று வேலைகளுக்கு கூட சகுனம் கிடைத்து விட்டது என்று நம்பிவிடக்கூடாது. அது கெட்ட நேரத்திற்கான அறிகுறியான சகுனமாகவும் அமைந்து விடலாம். எனவே இவற்றை நன்கு பிரித்தறிந்து ஆராய்ந்து சரியாக உணர்ந்து கொண்டால் இறைவன் காட்டக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறியை நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். மற்றொரு உதாரணமாக, ஒரு வேலையை செய்வதற்கு முன் அந்த வேலையை செய்து முடித்த வெற்றி கிடைக்கும் என்றால், நான் இவரை பார்த்து சென்றால் என்னுடைய வாழ்வில் வெற்றி மிக சிறப்பாக அமைகிறது என்று எண்ணி அந்த நபரை நீங்கள் பார்த்து செல்லும் போது அது சில நேரங்களில் முட்டாள்தனமான மூட பழக்கமாக இருந்தாலும் கூட உளவியல் ரீதியாக வெற்றி கிடைக்கும் என்ற எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும். அது மட்டுமல்லாது அத்தனையும் ஆற்றல் மிக்கதாக செய்து முடிக்கக்கூடிய அறிவாற்றல் கிடைக்கும். எனவே வெற்றியை சிறப்பாக பதிவு செய்வதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கும். இதுவும் இறைவன் காட்டக்கூடிய அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக, நான் ஒரு குழந்தையை பார்த்து சென்றால் எனக்கு அந்த குழந்தையினால் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைத்தது, அல்லது நான் இந்த நபரை பார்த்து செல்லும் போது எனக்கு நிறைவான வளர்ச்சி கிடைக்கிறது, அல்லது ஆலயத்திற்கு சென்று இறைவனை பார்த்து செல்லும் போது எனக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றி நிறைவாக அமைகிறது என்று பல காரணங்கள் இருக்கலாம். இவை அனைத்துமே இறைவன் காட்டக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக அமைகிறது என்பதிலும் சந்தேகமே இல்லை. இதை தங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலும் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கலாம். அதுபோன்ற நல்ல பல அறிகுறிகள் நிச்சயமாக கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக உணர்ந்து கொள்வதற்கான யோகத்தையும் இறைவன் கொடுக்கக்கூடிய நல்ல நேரத்திற்கான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகமும் உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகளின் அமைப்பும் உறுதிப்படுத்துகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த செப்டம்பர் மாதம் நிறைவடைவதற்குள்ள 5 கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றும் 2 கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு வக்ரம் பெறுகிறார். அது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பு. எனவே இந்த வேளையில் செப்டம்பர் மாதத்தில் இறைவன் கொடுக்கக்கூடிய பொன்னான தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் மிக வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்திக் கொள்ளும் போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மகர ராசிக்காரர்கள் பெறுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் முழு சுபகிரகமான குரு பஞ்சமஸ்தானத்தில் தான் இந்த மாதம் முழுவதும் அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருகிறார். எனவே எதிர்பாராத வகையில பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதே போன்று ராசியின் அதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறார். தற்போது அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெறுவார். எனவே சனியிடமிருந்து நல்ல மாறுதல் வலுவாக கிடைக்கும். ஆனால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. வெற்றிக்கு உரித்தான 3இல் ராகுவும் பாக்கியஸ்தானமாகிய 9இல் கேதுவும் இருப்பதால் அனைத்திலும் மிகவும் பிரகாசமான வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6இல் நிலை கொண்டிருக்கிறாருங்க. அவர் 6இல் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய அற்புதமான சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை நிறைவாக பெறக்கூடிய வகையில் செவ்வாய் இந்த தருணத்தில் 6இல் இருப்பது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் பல்வேறு வகையான புதிய திட்டமிடுதல் அனைத்திலும் நிறைவான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் பதிவு செய்யக்கூடிய சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் 9இல் நீச்சம் பெற்றும் 10இல் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரனினுடைய ஆட்சி பலம் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த வாய்ப்புகள் வந்தாலும் அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகத்தை வலுவாக பெற்றுத் தருகிறது. அதோடு மட்டுமல்லாது புதன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது உச்சமும் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய புதனின் அமைப்பு உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையும் பெற்று தருகிறது. எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் அவை அனைத்தையும் எளிதில் கடந்து செல்லக்கூடிய ஆற்றலையும் விவேகத்தையும் ஞானத்தையும் நிறைவாக கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி பயன்படுத்திக் கொள்வதால் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான தடைகள் விலகும். இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பிறகு பாக்கியஸ்தானத்தையும் வலு சேர்க்கிறாருங்க. சூரியனின் அமைப்பு பல்வேறு வகையான அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த வாய்ப்புகளை நிறைவாக உறுதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை வலுவாக ஏற்படுத்துகிறது. எனவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனின் அமைப்பால் மகர ராசிக்காரர்கள் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளை மிக சிறப்பாக பெறுவதற்கான சூழல் உண்டு என்பதை கிரகநிலைகளின் அமைப்பும் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் ஆட்சி பலம் பெற்றும் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார் சில தருணங்களில். அந்த தருணங்களில் மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அது போன்ற சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி உச்சமும் சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலமும் பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பால் எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது மகர ராசிக்காரர்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மகர ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த எளிய பரிகாரத்தை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சுபிட்சமும் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.